யூனியன் பிரதேசமான லடாக்கில் நடந்த போராட்டம் வன்முறையாக மாறுவதற்கான காரணம் என்ன? எதற்காக இந்த போராட்டம் நடைபெற்றது? பின்னணியில் இருப்பது யார் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபது நீக்கப்பட்டது. பிறகு லடாக் யூனியன் பிரதேசமாக உருவானது. ஆனால் ஜம்மு காஷ்மீரில் உள்ளதைப் போன்று அங்கு சட்டசபை கிடையாது. ஆரம்ப காலத்தில் மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் லெப்டினன்ட் கவர்னர் ஆட்சியின் கீழ் இருப்பதால் அரசியல் வெற்றிடம் இருப்பதாக புகார் எழுந்தது. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் மக்கள் பிரச்சினைகளுக்கு போதிய பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. இதனிடையே கடந்த ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் நடந்த தேர்தலில் உமர் அப்துல்லா முதல்வரானார். அதன் பின்னர் மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என்ற வேட்கை அதிகமானது. மாநில அந்தஸ்து கோரி புத்த மதம் பெரும்பான்மை கொண்ட லே பகுதி மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்கள் அதிகம் கொண்ட கார்கில் பகுதி மக்கள் கைகோர்த்துள்ளனர். லே அபெக்ஸ் பாடி என்ற அமைப்பும் கார்கில் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் என்ற அமைப்பும் ஒன்றிணைந்து போராடத் தொடங்கியது. கோரிக்கைகளை பரிசீலிக்க மத்திய அரசு ஓர் உயர்மட்ட குழுவை அமைத்தது. கடந்த மார்ச் மாதம் லடாக்கில் இருந்து ஒரு பிரதிநிதிகள் குழு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்தது. ஆனால் உள்ளூர் தலைவர்களின் கோரிக்கையை அமித்ஷா திட்டவட்டமாக நிராகரித்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் லடாக்கில் மாநில அந்தஸ்து கோரிக்கையை முன்வைத்து பல்வேறு போராட்டங்கள் நடந்து வருகிறது. பருவநிலை செயற்பாட்டாளர் சோனம் வாங்சுக் கடந்த பத்தாம் தேதி முதல் உண்ணாவிரதம் மேற்கொண்டு வந்தார். இந்நிலையில் அவரது போராட்டத்திற்கு ஆதரவு அளிக்கும் வகையில் லடாக்கில் முழு அடைப்பு போராட்டத்திற்கு லே அபெக்ஸ் பாடி என்ற அமைப்பின் இளைஞர் அணி அழைப்பு விடுத்தது. இந்த உண்ணாவிரத போராட்டம் வன்முறையாக மாறிய நிலையில் லே நகரில் உள்ள லடாக் மலைப்பகுதி மேம்பாட்டு தன்னாட்சி கவுன்சில் அலுவலகம் மற்றும் பாஜக அலுவலகம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. போலீசார் மீதும் கற்களை வீசி தாக்குதல் நடத்திய அவர்கள் சிஆர்பிஎஃப் வேன் உட்பட பல வாகனங்களுக்கு தீ வைத்தனர். இதனையடுத்து போலீசார் தடியடி நடத்தியும் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசியும் வன்முறையாளர்களை விரட்டியடித்தனர். இந்த கலவரத்தில் நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் சுமார் இருபது பேர் காவல்துறையினர். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு மத்திய அரசு அக்டோபர் ஆறாம் தேதியை நிர்ணயித்துள்ளது. போராட்டக்காரர்கள் உண்ணாவிரதம் இருந்து உடல்நிலை குன்றி வரும் நிலையில் பேச்சுவார்த்தைக்கான தேதியை பல நாட்கள் கடந்து நிர்ணயிக்கப்பட்டதே இளைஞர்கள் கொதிப்படைய காரணம் என சொல்லப்படுகிறது. இந்த போராட்டம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள வாங்சுக், உண்ணாவிரத போராட்டம் பதினைந்தாவது நாளை கடந்த நிலையில் வன்முறை வெடித்தது வேதனை அளிப்பதாகவும் இது Gen Z புரட்சி என்றும் தெரிவித்துள்ளார். வேலைவாய்ப்பின்மைதான் இதற்கு முக்கிய காரணம் என்றும் ஜனநாயக வழியில் தீர்வு கிடைக்காததால் போராட்டங்கள் நடத்தப்பட்டதாக கூறியுள்ளார். வன்முறை காரணமாக லே லடாக்கில் பதற்றம் நிலவிய நிலையில் தற்போது இயல்பு நிலை திரும்பியுள்ளதாக லடாக் துணைநிலை ஆளுநர் கவிந்தர் குப்தா தெரிவித்துள்ளார். வரும் ஆறாம் தேதி லடாக் விவகாரம் தொடர்பாக ஆலோசிக்க மத்திய அரசு உயர்நிலை கூட்டத்தை கூட்டியுள்ள நிலையில் அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.